Pandian store serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். பாண்டியன் வந்து வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்தது கோமதி எல்லாமே நல்லபடியாக முடிஞ்சிருச்சுன்னு எல்லா விஷயமும் சொல்லிட்டு இருக்காங்க. உடனே சரிங்க நீங்களாவே பசங்களுக்கு எல்லா விஷயமும் சொல்லிடுங்கன்னு சொல்றது உடனே அங்கே வந்து பாண்டியன் வந்து நான் அரசிக்கு கல்யாணம் பண்ணுறதா முடிவு எடுத்திருக்கேன்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட அரசிக்கு ரொம்ப ஷாக்கிங்காக இருக்கு. உடனே கதிர் வந்து இப்போ என்ன அவசரம், எதுக்காக கல்யாணம் பண்ணணும்னு சொன்னதும் உடனே கோமதி போதும்டா போதும், இதுக்கு மேலே இன்னொரு அசிங்கத்தை எல்லாம் எங்களால் தாங்க முடியாது, இவ மேல மலை போல நம்பிக்கை வச்சிருந்தாங்க, அந்த நம்பிக்கையை ஒட்டு மொத்தமா செதைச்சிட்டு இப்ப வந்து என்னத்துக்கு கல்யாணம் நல்லா சொல்லி கேக்குறீங்க, நாங்க மாப்பிள்ளை வீட்டுக்கிட்ட பேசியும் பேசிட்டோம், அவ படிக்கிறதா இருந்தா கல்யாணத்துக்கு அப்புறம் தாராளமா படிக்கலாம், அதுக்கு எல்லாம் அவங்க தடையா இருக்க மாட்டாங்கன்னு சொல்றாங்க. இல்ல இருந்தாலுமே அது தப்பு இல்லையா, ஏன் இப்ப ராஜி கல்யாணம் பண்ணிக்கிட்டு இப்ப அவ படிக்கலையா, அந்த மாதிரி அவ படிச்சுட்டு போட்டோம், ஆனா கல்யாணம் பண்றது உறுதின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்டதுமே வந்து ரொம்பவே மனசொடைஞ்சு போற அரசி நேரா பாண்டியன் கிட்ட போயிட்டு, அப்பா நீங்க என்ன முடிவு எடுத்தாலுமே அதுக்கு என்னுடைய முழு சம்மந்தமும் தான், என்னை கேட்காம உங்க இஷ்டத்துக்கு நீங்க எந்த முடிவுனாலும் எடுத்துங்க, நான் மாப்பிள்ளை இவன் கையால தாலி கட்டிக்கோன்னு சொன்னா நான் கட்டிக்க தயாரா தான் இருக்கேன்னு சொல்லிட்டு எல்லா விஷயமும் சொல்றாங்க. இதை கேட்டதுமே சரி இதுதான் உன் முடிவு, இந்த முடிவுல இருந்து நீ மாற மாட்டேல, கண்டிப்பா மாற மாட்டேன், ஒரு முறை நான் தப்பு பண்ணதே போதும், மறுபடியும் மறுபடியும் நான் தப்பு பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு அரசி சொல்றாங்க. இதை கேட்டு வீட்டுல எல்லாருமே சந்தோஷப்படுறாங்க. அதோட இந்த பிரமோவை முடிச்சிருக்காங்க.